சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மார்க்கு மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். ஒரு வீடு தனக்குத்தானே விரோதமாக பிரிந்திருந்தால் அந்த வீடு நிலை நிற்க மாட்டாதே. ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த வார்த்தையை எதற்காக சொல்லுகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு மனது, அதாவது ஒரு ராஜ்யத்தை கட்டி எழுப்ப, ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்ப, ஒரு சபையை கட்டி எழுப்ப, எந்த ஒரு காரியத்தினாலும் கட்டி எழுப்ப நம்மோடு கூட இருக்கிற ஒரு சில குறிப்பிட்ட நபர்களோடு நாம் ஒரு மனமாக இருந்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், செயல்பட முடியும் அப்படிங்கிறத ஒரு காண்பிக்கிறதுக்காக ஒரு ஓமையை சொல்றாரு. அந்த ஓமையில யார் அவர் எக்ஸாம்பிள் எடுக்கிறாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அதுதான் ஆச்சரியமான காரியம். சாத்தானுடைய ராஜ்யத்தை அவர் அதுக்கு எக்ஸாம்பிள் எடுத்துக்கொள்கிறார். அப்போ பாருங்களேன், அதுல எவ்வளோ ஒரு உண்மை இருக்குதுன்னு பாருங்க. இருபத்தி ஆறாவது வசனத்துல பாருங்க, சாத்தான் தனக்குத்தானே விரோதமாக எழும்பி பிரிந்திருந்தால் அவன் நிலை நிற்க மாட்டாமல் அழிந்து போவானே. அப்ப இந்த வசனத்துல நம்ம எதை பார்க்க முடியுது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, சாத்தான் தனக்குத்தானே விரோதமாக எழும்பி பிரிந்திருந்தால், அப்ப அவன் தனக்குத்தானே விரோதமா என்ன செய்யல, பிரிந்திருக்கல. அவன் விழுகும்போது ஒரு கூட்ட தூதர்களையும் கூட்டிகிட்டு தான் என்ன செஞ்சான், விழுந்தான். அப்ப அப்படி விழுகும்போது பார்த்தீங்கன்னா, அவன் அவனுடைய ராஜ்யத்தை நிலைப்படுத்துவதற்காக அவன் எப்படி செயல்படுகிறானா, ஆஹ் பிரிந்திருக்காம ஒன்னா, அதாவது அந்த விழுந்து போன தூதர்களோடு கூட அவன் ஒன்றா இருந்து ஒரு மனமா செயல்படுகிறான் அப்படிங்கிறத அந்த இடத்துல ஆண்டவர் சுட்டி காண்பித்திருக்கிறார். அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு விழுந்து போன ஒருவன் அவனுடைய ராஜ்யத்தை கெட்ட எண்ணங்களோடு, கெட்ட திட்டங்களோடு, மோசமான திட்டங்களோடு அவன் கட்டி எழுப்புவதற்காக, ஜனங்களை அழிப்பதற்காக இவ்வளவு ஒரு மனமா அவனுடைய கூட்டத்தாரோடு கூட சேர்ந்து, அந்த பிசாசு கூட்டங்களோடு சேர்ந்து அவன் செயல்படுவான். அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரே மாதிரி செயல்படுறாங்க அப்படின்னா, நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறி இருக்கிறோம். அவர் நம்மை அவருடைய ரத்தத்தினால சுத்திகரித்து அவருடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறார். அப்ப நம்ம கிட்ட தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்? ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த வீட்டுக்குள்ள ஒரு சமாதானம் நிலைத்திருக்க நாம் ஒரு மனதை காத்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அடுத்ததாக குடும்பத்தின் உறவுகள், அவங்களோட கூடுமான மட்டும் சமாதானம் இருக்க நம்ம ட்ரை பண்ணணும். அதே நேரத்துல ஒரு மனதை காத்து கொள்ள வேண்டும். ஒரு குறிப்பிட்ட நபர்களை நம்ம சுற்றி ஆண்டவர் வைத்திருப்பார். அதை நீங்க தான் இனம் கண்டு கொள்ளணும். இந்த நபர்களோடு நாம் ஒரு மனமாய் பிரயாணிக்க வேண்டியது அவசியம் என்று ஆண்டவர் வைத்திருப்பார். அவர்களை நீங்க தெரிந்து கொண்டு அவர்களோடு கூட ஒரு மனதை எப்பொழுதும் காத்து கொள்ளணும். அந்த ஆவிக்குரிய உறவுகளோடு, வீட்டில் இருக்க உறவுகளோடு ஒரு மனதை எப்பொழுதும் நீங்க காத்து கொள்ளுவீங்கன்னா உங்கள் குடும்ப வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக இருக்கும். ஆவிக்குரிய பிரகாரமாக ஆவிக்குரிய உறவுகளோடு ஒருமனதாய் நீங்கள் பயணிக்க கற்றுக்கொள்ளுவீங்க அப்படின்னா உங்களுக்குடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நல்ல ஆசீர்வாதமானதாக, நல்ல செழுமையுடையதாக காணப்படும். அதனால் இன்றைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார் நமக்கு, ஆவிக்குரிய பிரகாரமாக சில பேரோடு சில ஐக்கியங்களோடு நாம் ஒருமனதாய் ஐக்கியப்பட்டு பயணிக்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக பூமிக்குரிய பிரகாரமாக வீடுலையும் சரி, நம்ம போகிற இடங்கள்லையும் சரி, நம்மளோட கனெக்ட் பண்ணுகிற சில நபர்களோடு நாம் ஒரு மனதை காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அது நமக்கு ஆசீர்வாதம். ஏன்னா எல்லாருக்கூடயும் ஒரு மனதாக நம்மளால் இருக்க முடியாது. அப்படி ஒரு மனதாக இருக்க முடியாத பட்சத்தில் அவங்களோட சமாதானமாக அவங்கள விட்டு க விலகி கடந்து வந்துருங்க. ஆனால் ஒரு மனதாக இருக்க வேண்டிய நபர்கள், நம்ம பிரயாணிக்க வேண்டிய நபர்கள் சில கூட்டத்தை நமக்கு தேவன் சுற்றி கொடுத்திருப்பார். அவர்களோடு நீங்கள் ஒரு மனதாக இருந்து பயணிக்க வேண்டியது அவசியம். அது ஆவிக்குரிய பிரகாரமாக இருக்கிற ஊழியக்காரர்கள், ஆவிக்குரிய சொந்தங்கள், சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி. அடுத்ததாக பூமிக்குரிய ரீதியில குடும்பங்க குடும்பத்துக்குள்ள குடும்பத்தில் இருக்க உறவுகளோடு கூட நாம் ஒரு மனதாய் பயணிக்க வேண்டியதாக இருந்தாலும் சரி, நாம் சமாதானத்தை காத்துக்கொண்டு ஒரு மனதை காத்துக்கொள்வோமானால் நிச்சயமாக நம்முடைய வீடு நிலை நிற்கும், நம்முடைய சபை நிலை நிற்கும், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நிலை நிற்கும். நம்மை ஆசீர்வாதமானதாய் தேவன் என்ன செய்து கொள்வார்? ஆசீர்வாதமானவர்களாக காத்து கொள்ளுவார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே ஆண்டவரே இயேசப்பா, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக மாறி இருக்கிறோம். நாங்கள் இருக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் எங்களுக்கு நீங்கள் குறித்திருக்கிற கொடுத்திருக்கிற நபர்களோடு கூட நாங்கள் ஒரு மனதை எப்பொழுதும் காத்துக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுப்பீராக. ஆவிக்குரிய பிரகாரமாகவும் குடும்பத்துக்குள்ளேயும் நாங்கள் ஒரு மனதை காத்து அது நிமித்தமாக வருகிற சமாதானத்தினால் நாங்கள் நிறைந்து உம்முடைய ராஜ்யத்தை கட்டியெழுப்ப தேவன் எங்களுக்கு கிருபை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள்லையும் கூட இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.